மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, லைக் கொடுங்க, ஹைப்ப கொடுங்க, இணைந்திருங்கள். அண்ணன் seeman அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்களையும் இன்றைக்கு அழைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்களையா இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதி வேட்பாளர்களையும், ஆமா இருநூத்தி முப்பத்தி நாலு தான் அண்ணன் seeman. அப்ப இருநூத்தி முப்பத்தி மூன்று வேட்பாளர்களையும் அழைத்து இன்றைக்கு கலந்தாய்வு கூட்டம் நடத்தி பல விடயங்களை வேட்பாளர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி தேர்தலின் போது, தேர்தல் பரப்புரையின் போது வேட்பாளர்கள் எப்படி மக்கள்கிட்ட வந்து நீங்க அணுகணும், உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே எல்லாமே தெரியும். நாம் தமிழ்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும் உங்களுக்கு, அதெல்லாம் தெரியும். இருந்தாலும் மக்களிடம் எப்படி நம்ம செல்ல வேணும், எப்படி அணுகணும் அவங்கள, மக்களுடைய குறைகளை நம்ம எப்படி கேட்கணும். அதாவது உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ திமுக அதிமுக வேட்பாளர்லாம் பார்த்தீங்கன்னா யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. நீ பார்த்துட்டு வேட்பாளர் வண்டியை விட்டு இறங்க மாட்டான். காரில் வருவான், அப்படியே ஏறி அந்த மேலே ஓப்பன் ஆகுமே டாப்பு, அதில் ஏறிந்துக்கிட்டு வணக்கம் வணக்கம் ஓட்டு போட்டுருங்க ஒன்று கையை கட்டுவான். பின்னாடி நாலு பேர் தலைவர் தலைவர் வரா தள்ளுங்க அப்படிமா, இல்லைன்னா ட்ரம்ஸ் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சவுண்டை கொடுப்பாங்க. இப்போ ஒரு கூட்டம் வந்திருக்கு, பீ பீன்னு ஊதி ஊதிட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ இதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் செய்யும். ஆனால் நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படி கிடையாது. ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேராக இருந்தாலுமே ஒரு ஒரு ஏதாவது ஒரு குக்கிராமத்தில் இருந்தாலும் அந்த குக்கிராமத்திற்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கு வாங்கணும், அவங்களுடைய பிரச்சனையை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக துண்டறிக்கை கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, இந்த மாதிரி நாங்கள் இந்த போட்டி இந்த மாதிரி நாங்கள் வந்த மாதிரிலாம் செய்வோம், உங்கள் ஊருக்கு தண்ணி வரலைன்னா அது நான் பொறுப்பு, இதான் என்னுடைய அழைப்புன்னு நீங்கள் கூப்பிட்டு எப்போ வேணாலும் என்னை விசாரிக்கலாம், நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை சொல்லலாம், எந்த நாளும் சரி உங்கள் பிரச்சனைக்கு நான் ஓடோடி நிற்பேன் அப்படின்னு சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளரே கடைகோடி எங்கும் சென்று பரப்புரையில் ஈடுபடுவாங்க. அப்போ இதுதான் நாம் தமிழர் கட்சி. ஆனால் seeman அவர்களே கடைகோடி எங்கும் போவார், மற்ற கட்சி தலைவர் இறங்கவே மாட்டாங்க. எம்ப சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களே இறங்க மாட்டாங்க வண்டி விட்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் இதை எப்படி எளிமையாக நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்முடைய கொள்கைகளை சேர்க்க முடியும், நம்முடைய கோட்பாடுகளை சேர்க்க முடியும், மக்களுடைய சேவைகளை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது எப்படி மக்கள் அணுகணுங்கிறத பல மாடலேஷன்ல seeman அவர்கள் இன்றைக்கு வேட்பாளர்கள்ட்ட வந்து அறிவுறுத்தலாக சொல்லியிருக்காரு, பாடமாக இன்னைக்கு எடுத்துருக்காரு நம்ம மாத்தி. இப்போ இது ஒரு பக்கம், இதெல்லாம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அடுத்து இது வந்து இது எங்கே எதிரொலிக்கும் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்களையும் அண்ணன் seeman அவர்கள் திருச்சி மாநாட்டில் வச்சு அறிவிச்சதுக்கு பிறகு, வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தோராம் தேதி அறிவிச்சதுக்கு பிறகு அந்த வேட்பாளர் ஒவ்வொருத்தவங்களும் எப்படி களப்பணி செய்ய போறாங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கப்புறம் தான் களமே நமக்கானதா இருக்கும். இருபத்தொன்னுக்கு பிறகு இருபத்தி ரெண்டுல இருந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இருபத்தி ரெண்டுன்னு சொல்ல முடியாது, இருபத்தி மூணுன்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தொன்னு மாநாடுக்கு போயிருப்பாங்க, அப்புறம் பயணம் வீட்டுக்கு வரணும், ஒரு நாள் மட்டும் தூங்கணும், அதுக்கப்புறம் தூக்கமே கிடையாது. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமான களப்பணியில நாம் தமிழர் வேட்பாளர்கள் இறங்கி செயல்பட போறாங்க. இது பார்க்கலாம் போறீங்க. அப்ப இதான் முதல் செய்தி. அடுத்தபடியாக நம்ம சின்னத்தை நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும்.
ஏன்னா எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் கட்சியுடைய பொறுப்பாளர் நினைக்கலாம். இருந்தாலும் இன்னும் சொல்கிறேங்க, இந்த துண்டறிக்கை அடிச்சு கொடுக்குறது, நம்ம வந்து சூரட்டி விட்டுறது அது ஒரு பக்கம். அது முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இப்போயே செஞ்சிருங்க. ஏன்னா அந்த சூரட்டி விட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா சூரட்டிலாம் கிழிச்சிருவாங்க, பதாகலாம் வைக்க முடியாது, எல்லாத்தையுமே நீக்கிடுவாங்க, அகற்றிடுவாங்க. தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலுக்கு போச்சுன்னா எந்த ஒரு சின்னமோ எந்த சின்னம் பொறுத்த எதுவுமே இருக்காது. வாகன பரப்புரை செய்வதற்கு மட்டும்தான் அனுமதி. அது எத்தனை வாகன பரப்புரை செய்றீங்க அதை மட்டும் தான் அனுமதி வாங்கி நம்ம செய்ய முடியுமே தவிர எங்கேயும் சுவரொட்டி ஒட்ட முடியாது, பதாகைகள் வைக்க முடியாது, நெருக்கடிக்கு உள்ளாயிருவோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்பயே சுவரொட்டி ஒட்டுறது, பதாகை வைக்கிறது, துண்டறிக்கை கொடுக்கறதெல்லாம் இப்பயே, துண்டறிக்கை கொடுக்கலாம் எப்ப கொடுக்கலாம், சுவரொட்டி பதாகை வைக்கிறதெல்லாம் இப்பயே தொடங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நாம் துச்சி பொறுப்பாளர்கிட்ட கேட்டுக்கிறேன். அப்புறம் இணைய பரப்புரை முதல்ல நம்ம செய்ய வேண்டியது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். ஆனால் சீமானுடைய ஒரு பேச்சை போட்டு கீழே வேட்பாளருடைய படத்தை போட்டு ஏதாவது ஒரு வடிவமைத்து போடுங்க. வேட்பாளர்கள் ஏதாவது களப்பணி செய்கிறாங்களோ அதை வந்து ஒரு காணொலியாக எடுத்து இது போல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஏன் அப்படின்னா யாரும் கவனிக்கிறது இல்லை. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ங்கிறது வந்து நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம உறவினர்கள் தான் பெரும்பான்மையாக நம்முடைய தொடர்புல இருப்பாங்க. அப்போ நம்ம அதை செய்யும் போது நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நம்முடைய வேட்பாளர் யாருங்கிறது போய் சேரும். முதல்ல ஒரு செய்தி நாம் தமிழர் கட்சி பற்றியான செய்தி அப்படின்னா அது உங்கள்கிட்ட இருந்து எல்லாருக்கும் போகணுங்கிறத நீங்க வந்து ஒரு ஒரு வேலையாகவே செய்யணும். இப்போ நீ உங்க ஊர்ல நீங்க நாம் தமிழர் கட்சிக்காரனா இருக்கீங்க அப்படின்னா மக்களுக்கு தெரியும், இவர் seeman கட்சியில் இருக்கிறா, நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறா, இவருக்கு வந்து நாம் தமிழ் கட்சியை பத்தி எல்லாம் தெரியும்டா, இவர்கிட்ட இருந்து நம்ம செய்திகளை வாங்கிக்கிறோம்டா அப்படிங்கிற மாதிரி யாரா இருந்தாலும் உங்களை வந்து அணுகிற விதத்துல நீங்க இருக்கணும். அப்போ நீங்க தன்னை அடையாளப்படுத்திக்கங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களை வைங்க. நீங்க வச்சீங்கனாலே நம்ம கட்சி பற்றியான செய்திகள் போய் சேரும், நம்முடைய சின்னத்தை பற்றியான செய்திகள் போய் சேரும், நமக்கு ஆதரவாளர்கள் கூடுவாங்க. அந்த ஒரு பேச்சை கவர்ந்து ஒரு பேச்சை வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க்கா இருக்கும். ஆனால் seeman அவர்கள் பேசக்கூடிய ஒரு பேச்சு, இந்த இன்னைக்கு சமகால பிரச்சனை பற்றி பேசக்கூடிய ஒரு பேச்சு கூட ஒரு சாதாரண ஒரு முப்பது செகண்டா ஒரு வீடியோ அவன் மனசுல ஏதோ ஒரு தாக்கத்தை உருவாக்கி அவனை கட்சிக்குள்ள கொண்டு வரும். அப்ப இந்த மாதிரி சில வேலைகளை பண்ணோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு வீடியோ பார்த்து வந்தவன் தான் நான். அதனால தான் சொல்றேன் நான், இது மாதிரி இது இந்த வேலையில தொடர்ந்து செய்யுங்க. அதே போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர் இருக்காங்க. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்கள் யாரு அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சிருமா? எல்லாரும் தெரிஞ்சிருமா? தெரியாதுல. நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்க மக்கள் மத்தியில வந்து அதிகமான பிரபலம் பெற்ற சில நபர்களை மட்டும்தான் தெரியும். குறிப்பா சொன்னா அதிகபட்சமா வச்சுக்கிட்டாலே ஒரு ஐம்பது வேட்பாளர்களை மக்களுக்கு தெரியும். ஏன்னா ஊடகங்களை பேசுறாங்க, மேடைகளில் பேசுறாங்க. அப்ப அதன் மூலமாக அவங்கள தெரிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த ஐம்பது வேட்பாளர்கள் நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த ஐம்பது வேட்பாளருக்கு தான் ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு நேர்காணல் செய்யறதா இருக்கட்டும், ஒரு களப்பணி செய்யறத வீடியோ எடுத்து போறதா இருக்கட்டும், ஒரு பேட்டி எடுத்து அவங்கள போறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்களுக்கு அந்த ஒரு ஐம்பது வேட்பாளர்கள் யார் பிரபலமா இருக்காங்களோ, ஏன்னா அவங்களை எடுத்து போட்டால் தானே அவங்க என்ன பேசுறாங்கிறது தெரியும். அப்போ பிரபலத்தன்மைங்கிறது இருந்தாதான் ஊடகங்களே வருவாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கறது? அதனால எந்த ஊடகத்தையும் நம்ம யாரும் நம்ப வேணாம். நம்மளே நமக்கான ஊடகமாக மாறுவோம். நம்ம வேட்பாளர் செய்யக்கூடிய காணொலி எடுத்து பதிவு பண்ணுவோம்.
நம்முடைய நண்பர்களுக்கு பகிர்வோம். அவங்க என்ன செய்றாங்கன்னு அவங்ககிட்ட நீங்கள் கேளுங்க, பேட்டி கேளுங்க. உங்க உங்க பகுதியிலிருந்து செய்ய பேட்டியாக எடுத்து போடுங்க. ஒரே ஒரு வீடியோ இருந்தால் இது இருந்தால் போதுங்க, ஃபோன் இருந்தால் போதுங்க. ஒரு நம்மகிட்ட ஃபோனா இல்லை, ஸ்மார்ட் ஃபோனா இல்லை, இந்த வீடியோ பார்த்துருக்க ஸ்மார்ட் ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சும்மா ஒரு ட்ரைபேடில் ஃபோனை மட்டும் நிற்க வச்சு அவங்கள பேட்டி எடுங்க, அவங்க பேசட்டும், அந்த பதிவுகளை எடுத்து பரப்புங்க. ஏன்னா நமக்கான ஊடகமாக நம்ம தான் மாறணும். உங்கள் பகுதியில் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி செய்திகளை பண்ணி நீங்கள் நம்முடைய வேட்பாளர்களை கொண்டு போய் சேருங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா ஊடகம் தான் ரொம்ப பலம். நம்ம வந்து ஒரு மாநாடு நட நடத்துகிறோம் அப்படின்னா, இப்போ பத்து லட்சம் பேரை கூப்பிட்றோம் அப்படின்னா பத்து லட்சம் பேர் வந்துட்டு போறதுக்கான செலவுகள் இருக்கு. நீங்க மாநாட்டுக்கு செலவு அது ஒரு பக்கம், வந்துட்டு போறதுக்கு செலவு அது ஒரு பக்கம் இருக்கு. அது சும்மா கிடையாது. மாநாடு நடத்த அஞ்சு கோடி செலவாகுது அப்படின்னா வந்துட்டு போறாங்கல்ல, அதெல்லாம் கணக்கு பண்ணி பாரு, பல கோடி போய் நிற்கும். இப்போ Naam tamilar katchi எப்படி பார்த்தாலும் நம்ம அங்க அஞ்சு பத்தை போட்டு தான் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க இதெல்லாம் மனசு வச்சுக்கணும். அப்போ இத்தனை பெரும் கூட்டத்தை வந்து நம்ம வந்து ஒரு இவ்வளவு செலவு பண்ணி நடத்தும் போது, அதாவது ஒரு மாநாடுனா ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி இன்னைக்கு பெரிய அளவுக்கு செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டும் போது எந்த ஒரு பெரிய செலவுமே இல்லாம சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர்கிட்ட நம்மளுடைய கருத்தை யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக் வாயிலாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக, இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக கொண்டு போய் சேர்க்க முடியும். இதை வச்சு ப்ரொமோஷன் பண்ண வேண்டியதுதான். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப அப்படி பண்ணுங்க. இப்போ நமக்கான ஊடகமாக நம்மளே மாறிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வேட்பாளருடைய களப்பணிகளை இருந்து நீங்க எடுத்து பதிவுகளாக போடுங்க. நிச்சயமா நமக்கான ஊடகமாக நம்ம மாறி நம்முடைய வெற்றி வாகை சூடக்கூடிய அந்த நாளை நம்முடைய நம்ம கொண்டாட்டத்தின் நாளாக நம்ம வந்து அறிவிப்போம். எப்படி இந்த மாநாடு நடக்குதோ, இரு இருபத்தோராம் தேதி எப்படி நம்ம களத்தில் இறங்க போற அந்த நாள், அதற்கு முன்பாக ஒரு எப்படி வெறியேற்றிருக்காக அந்த மாநாடு நடக்குதோ, அதே போல வெற்றி பெற்றதுக்கு பிறகு இதே போல மிகப்பெரிய இன்னொரு மாநாடு போட்டு அந்த வெற்றியை நம்ம கொண்டாடுவோம். பார்க்கலாம். ஒரு உலக இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். எந்த கருத்தாலும் சொல்லுங்க. ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாநாடு சம்பந்தமாக, தேர்தல் சம்பந்தமாக உங்களுடைய ஆலோசனைகளை தாராளமாக சொல்லலாம். நானும் பார்ப்பேன் பார்ப்பேன் எல்லாத்தையும் பார்ப்பேன். நம்முடைய உறவுகளும் பார்ப்பாங்க, மக்களும் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாரும் கருத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா கருத்தையும் பதிவிடுங்க, மறந்துடாம. நன்றி, வணக்கம்.